மக்களவையில் எதிர்க்கட்சித் தலைவர் Rahul Gandhi தன்னுடைய உரையை நிறைவு செய்திருக்கிறார். பல்வேறு விவகாரங்கள் குறித்தும் Rahul Gandhi பேசியிருக்கிறார். குறிப்பாக சபாநாயகருக்கு தன்னுடைய கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறார். இது தொடர்பான கருத்துக்களை நம்மிடையே பகிர்ந்து கொள்வதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு ஆர் கே நம்மோடு தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். Rahul Gandhiயினுடைய உரை தற்போது மக்களவையில நிறைவு செய்திருக்கிறார். பல்வேறு விவகாரங்கள் குறித்து பேசியிருக்கிறார். விமான நிலையம் தொடங்கி விவசாய சட்டங்கள், பண மதிப்பிழப்பு, ஜிஎஸ்டி வரி, நீட் உட்பட எல்லா விவகாரங்கள் குறித்தும் பேசியிருக்கிறார். எப்படி பார்க்கிறீங்க, உங்களுடைய பார்வை என்ன?
முதல் முறையாக ஒரு எதிர்க்கட்சியில் இருக்கின்ற ஒரு நபரை வந்து அவையில் வந்து பேச அனுமதி அளித்துள்ளார்கள். அது இத்தனை இத்தனை நேரம் தொடர்ச்சியாக பேச அனுமதி அளித்துள்ளார்கள். அதுலயும் குறிப்பாக பாத்தீங்கன்னா ஒரு கூச்சல் குழப்பங்கள்லாம் இருக்கத்தான் செய்தது. அப்படி இருந்தால் கூட ஒரு எதிர்க்கட்சி தலைவர் என்ற அந்தஸ்து இந்த முறை தான் ஒரு எதிர்கட்சிக்கு வந்துள்ளது, காங்கிரசுக்கு வந்துள்ளது. ஆஹ் அந்த ஒரு காரணம் என்று நாம் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏனென்றால் பாஜகவை பொறுத்தவரை போன ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையான காலகட்டத்தில் பார்த்து கொண்டுதான் இருந்தோம். அவர்கள் எந்த அளவுக்கு வந்து அடக்குமுறையோடு ஏறத்தாழ நூத்தி நாற்பத்தி ஐந்து பேரை வந்து சஸ்பெண்ட் பண்ணி கொண்டு கூட சபையை நடத்தி கொண்டிருந்தார்கள். அதற்கு மாறாக ஒரு அப்ரோச் இந்த முறை இருக்கிறது. அது முதல் கட்டமாக நிச்சயமாக பாஜகவை வாழ்த்த வேண்டும், ஓம் பிர்லாவை வாழ்த்த வேண்டும். அதே மாதிரி ராஜ்யசபாவிலும் இந்த மாதிரியான நிகழ்வு நடந்ததுக்கு மல்லிகார்ஜுன் கார்கே பேசியிருக்கிறார். அதற்கும் பாஜகவை வாழ்த்த வேண்டும், நரேந்திர மோடியை வாழ்த்த வேண்டும் என்று நான் கருதுகிறேன். அதை தாண்டி இவர் எடுத்திருக்கிற இஷ்யூஸ் நீட்ல இருந்து ஆரம்பித்து பல பல்வேறு விஷயங்களை, சம்விதான் கான்ஸ்டிடியூஷனை பத்தி பேசினதானாலும் சரி, இல்ல இந்த அடக்குமுறைகளை பத்தி பேசினாலும் சரி, அனைத்து விஷயங்களும் வந்து அனைவருடைய மக்களுடைய அந்த மனதில் இருக்கின்ற விஷயங்களா இருக்கிறது. இதற்கு நிச்சயமாக பாஜக அரசாங்கம் பதிலளித்துத்தான் ஆக வேண்டும் என்ற ஒரு கட்டாயம் இருக்கிறது. அது நான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக நான் கூர்ந்து கவனிப்பது அடுத்த பதில் எப்படி இருக்கும் என்றதுதான். இப்ப நீட்டை பத்தி பேசும்போது உங்களுக்கு அதனுடைய பதில் என்ன, பாஜகவுக்கு அதனுடைய பதில் என்ன, என்டிஏ என்ற அந்த நிறுவனம் ஏன் ஒரு பிரைவேட் நிறுவனமா இருக்கிறது, எப்படி ஒரு பிரைவேட் நிறுவனம் அரசாங்கத்தை சார்ந்த சார்ந்த அந்த எக்ஸாம்ஸை நடத்தும். அதே மாதிரி அந்த செக்யூலரிச வந்து ரொம்ப அந்த கிளீஷேவாக பேசாமல் ஒரு படத்தை எடுத்து காமிக்கிறது. ஜீசஸனுடைய படமானாலும் சரி, இல்லை ஒருத்தர் தொழுகை செய்கின்ற அந்த படமானாலும் சரி, அந்த கைகள் மட்டும் எடுத்து காமிக்கின்ற அந்த படமானாலும் சரி, இதெல்லாம் ரொம்ப அர்த்தவத்தான படங்களா இருக்கிறது. இது முக்கியமாக அது ஒரு யங் ஆடியன்ஸ்க்கு அப்பீல் பண்ண மாதிரி இருக்கும். ஏன்னா யங் ஆடியன்ஸ் வந்து பெரிதாக ஒன்றும் படிக்க மாட்டார்கள் என்று பொதுவாக ஒரு தோரணை இருக்கிறது. அதை வைத்து பார்க்கும்போது நிச்சயமாக இந்த இமேஜஸ் வந்து நிச்சயமாக நம்மளுடைய மனதில் நீடித்து நிற்கும் என்று நான் கருதுகிறேன்.
அதைத்தான் பிரதமர் ரெண்டு முறை ஒட்டுமொத்தமா Rahul Gandhiயினுடைய உரையில பிரதமர் ரெண்டு முறை குறுக்கிட்டாரு. அதுல ஒரு முறை அவர் சொன்னது என்பது Rahul Gandhi இந்து மதத்தினரை, இந்து மதத்தை அவமானப்படுத்தி விட்டார், அவர் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொன்னாரு. அது கிட்டத்தட்ட அந்த படங்களை காட்டி பேசுகிற போது தானே அதை அவர் சொன்னார்.
ஆம் ஆமாம், அதுக்கு பின்னால்தானே இந்து மதம் என்றால் பாஜக காரர்கள் மட்டும் கிடையாது, ஆர் எஸ் எஸ் காரர்கள் மட்டும் கிடையாது என்ற அந்த எதிர்வினையும் அதற்குத்தானே வருகிறது.
ம் ம்
அதுக்கு தேவையில்லாமல் பிரதமர் வந்து அப்படி ஒரு ஒரு ரிப்ளை கொடுத்து அதற்கு வாங்கி கட்டி கட்டிட்டார் என்றுதான் சொல்ல முடியும் என்று நான் கருதுகிறேன். ஏனென்றால் அந்த அளவுக்கு அவர் இப்ப வந்து ஒரு ஃப்ளோல வந்து ஒரு எதிர்கட்சி தலைவர் பேசிட்டு இருக்கார், யார் வேணாலும் ஒருத்தர் பேசிட்டு இருக்கார். அரசாங்கம் டிஃபெண்ட் பண்ற அந்த சூழல் இருக்கும்போது அரசாங்கம் இருக்கின்ற நபர்கள் வந்து சாதாரணமாக எழுந்து ஒரு விளக்கத்தை அளிக்க மாட்டார்கள். ஏனென்றால் இது வந்து ரெட்டாரிக், இது வந்து ஒரு ஃபேக்ட் பேஸ்ட் ஆன ஃபேக்ட் பேஸ்ட் ஆன இருந்தால் கூட அது ஒரு ரெட்டாரிக். அந்த ரெட்டாரிக் வந்து உங்களால் பதில் பதிலளிக்க முடியாது. அந்த ஏனென்றால் அதைத்தான் பிராக்டிஸ் பண்ணி கொண்டிருக்கிறீர்கள். பல இடங்கள்ல வந்து அவருடைய பிரதமருடைய பேச்சானாலும் சரி, தேர்தலுக்கு முன்னால் நடந்த பிரதமருடைய பேச்சானாலும் சரி, இந்த பேச்சுக்கள் எல்லாம் நிச்சயமாக ஒரு மதத்தினரை வந்து புண்படுத்தும் விதமாகத்தான் இருந்தது. அதனால அது அடி கம்ப்ளீட்டாக அடிபட்டு போச்சு என்றதுதான் என்னுடைய ஒரு ரீடிங்கா இருக்கிறது.
நம்மோடு தொலைபேசியில பேசின தமிழிசை சவுந்தரராஜன், Rahul Gandhi முயற்சி, பயிற்சி, முதிர்ச்சி இது மூன்றும் இல்லாமல் மக்களவையில பேசிக் கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க.
அவங்க பாவங்க, அவங்க அதுதான் பேச முடியும். இப்ப என்னதான் பேசினாலும் நம்ம சபையில் கேட்க அந்த இடத்துல இருந்து கொண்டுதான், அதாவது அந்த இடத்துல இருந்து கொண்டுதான் இப்ப வந்து ஒரு ஆளுங்கட்சி வந்து வந்து வருகிறது. அந்த ஒரு பதிலளிப்பு என்ற வந்து இறங்கி அடிக்க முடிய முடியாது கிடையாது. பூரணமாக அதாவது ஆளுங்கட்சியில் இருந்து ஆளுங்கட்சி வந்து எந்திரிச்சு ஒரு அனாவமான ஒரு பேச்சு தான் பேசியிருக்கிறாரே தவிர அவர்கள் வந்து ஆக்கபூர்வமான கருத்துக்களை, அந்த ஆக்கபூர்வமான கருத்துக்களை எதிர்கொள்ளக்கூடிய அந்த ட்ரைனிங்கே கிடையாது என்றதுதான் உண்மை நிலையா இருக்கிறது. படிச்சுட்டு வரணும், ஃபர்ஸ்ட் படிச்சுட்டு வந்து அதற்கு எதிர் கற்றுக்கொள்ள வேண்டும். அது கிடையவே கிடையாது. பத்து வருஷமா மோடியினுடைய ஒரு மினிஸ்டர்ஸும் அதில் தேர்ந்தவர்கள் கிடையாது என்றுதான் உண்மை நிலை.
மிக்க நன்றி திரு ராதாகிருஷ்ணன், இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.